கடைக்குள்ள ஒரு வழியாக வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு. செம கூட்டம். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் எல்லாம் வச்சுருக்காரு.
இதுக்கு எவ்வளோவியா?
ஆனால் இந்த இது இல்லைண்ணா, எந்த ஒரு பட்டாசு கடையிலுமே கிடைக்கல. நானும் நிறையா கடையில் தேடி பார்த்துட்டேன். பட் ஆனால் இது வந்து மார்க்கெட்டில் இருக்க பட்டாசு கடையில் மட்டும்தான் இது கிடைக்குதுன்னு வைங்களேன். அப்புறம் யூஸ்வலாக இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இது வந்து செவன்ட்டி ருபீஸ் தான், எழுபது ரூபா. இந்த இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா காலையில் ஏழு மணிக்கு எங்கடா போகிறோம்? பட்டாசு வாங்க கிளம்பிட்டோம். ஸோ கோயம்புத்தூர்ல நாங்கள் எங்கே போங்க போகிறோம்?
எனக்கு குச்சி முட்டாய் வேணும்.
உனக்கு பட்டாசு வேணுமா குச்சி மிட்டாய் வேணுமா?
குச்சி முட்டாய், எந்த குச்சி முட்டாய், எந்த குச்சி?
ஆ தேவேஷ்க்கு குச்சி மிட்டாய் வேணுமாமா, தேவுக்கு வந்து பட்டாசு வேணுமாமா. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்னடா இது, இந்த கம்பி மத்தாப்பு இந்த புஷ்வானமும் வாங்கினோம். ஸோ இதுவே தௌசண்ட் ருபீஸ் ஆயிருச்சு, செம்ம ரேட்டு. ஸோ இன்னைக்கு குட்டிஸ் வெடிக்கிற சொல்லுமா.
எனக்கு எனக்கு எந்த குச்சி முட்டாய் வேணும்? எனக்கு எந்த குச்சி முட்டாய் வேணும்?
ஆ சரி, தேவேஷ்க்கு வந்து ரெண்டு குச்சி மிட்டாய் வேணுமாமா. ஸோ குச்சி மிட்டாய் வாங்குறதுக்கு இன்னைக்கு குழந்தைங்க வெடிக்கிற அந்த தீப்பெட்டி பொருத்தி போடுறாங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த கடையிலையுமே இல்லை.
பட்டாசுக்கு.
அது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். ஸோ எந்த மார்க்கெட் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காசு வாங்க போகிறோம் அப்படின்னோன்னா ரெண்டு பேர்த்துக்குமே செம ஹாப்பி ஜாலி. ஏ ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பால் குடிக்காம வந்திருக்கீங்களாமா? பால் குடிச்சாடா நீ? இல்லை, அப்போ எதுக்குடா பால் குடிக்காம எங்கடா போற? போடா ஃபர்ஸ்ட் வாடா, போங்க ரெண்டு பேரும் பால் குடிச்சிட்டு வாங்க, ஓடுங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மில்க் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறோம். டேய் யாருக்கு இது? யாருக்கு? தேவ் குடி, தேவேஷ் நீயே குடி போடு, தேவேஷுக்கு ஊற்றி கொடு. ஸோ மில்க் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு ஃபர்தராக எங்கே போகிறோங்கிறத பார்க்கலாம். நீ மில்க்கு குடிப்பியா? Okay, very good.
குடிச்சிட்டேன்.
குடிச்சிட்டியா? Very good.
நானும் நான்
தேவேஷ் சீக்கிரம் குடிமா, குடிமா ஃபஸ்ட்டாக குடிமா, சீக்கிரம் போகலாம் நம்ம கடைக்கு. ஆ கடைக்குனோன்னா ஸ்பீடாக குடிப்பானுங்க.
தேவஸ்தான் ஃபர்ஸ்ட் டெய்லி நான் ரொம்ப ஸ்பீடாக குடிக்கிறேன்.
சரி ஓகே, வெரி குட். நாங்கள் தான் பட்டாசு வாங்க சீக்கிரம் கிளம்பிட்டேன்னு பார்த்தோம். பட் ஆனால் ஏற்கனவே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு வாங்கிட்டு இருக்காங்க அங்கங்கே கடையில். மார்னிங்கே சீக்கிரமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்குறது இல்லை. ஏன்னா இங்கே நம்ம வாங்க போகிற பட்டாசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் கிடைக்காது. ஸோ நாங்கள் ரெகுலராக வாங்குற கடை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஓப்பன் ஆகலை. இன்னும் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும். தீபாவளி சீசன் ஸோ ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னு வந்தோம். பட் ஆனால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டாசு கடை ஓப்பன் ஆகலை. வேறு கேட்டு பார்த்தோம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா லோக்கல் மார்க்கெட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி.
கடைக்குள்ள ஒரு வழியாக வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு. செம கூட்டம். ஸோ என்ன ரேட் அப்படிங்கிற அந்த கடைசி கடையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே போய் பார்க்கலாம் என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணுறாங்கன்னு. டவுன் ஹாலில் நூற்றி பத்துக்கு வாங்கினோம். இங்கே என்ன ரேட் சொல்கிறாங்க அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். மழை நே ரெண்டு மூணு நாளாகவே சரியான மழைங்க உள்ள. ஸோ சத சதன்னு ஒரே இதாக இருக்குது.
அந்த துப்பாக்கி பட்டாது. துப்பாக்கி பட்டா பா பா பா
ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் எல்லாம் வச்சுருக்காரு. ஆனால் இந்த இது இல்லைண்ணா. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க தூக்கி போட்டால் வெடிக்கிறது.
பா
இது வந்து அந்த மார்க் டவுன் ஹாலில் நூற்றி பத்து, பட் ஆனால் இங்கே நூற்றி இருபது. ஸோ இது மாதிரி கிஃப்ட் பாக்ஸஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி வெடி, சாட்டை, துப்பாக்கின்னு எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது.
போடுறேன்.
இது வந்து தூக்கி போட்டால் வெடிக்கிறது.
கீழே போட்டா டப்புன்னு வெடிக்கும்.
இப்படி வெடிக்கிறதா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இரா மேஜிக். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஐம்பது பீஸ்.
அப்பா அம்பி, அப்பா அம்பி,
நெக்ஸ்ட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறா. சரி வீட்டில் போய் பார்த்துக்கலாம். வணங்க. ரொம்ப கஷ்டங்க மார்க்கெட்டுக்குள்ளே இந்த சேருக்குள்ளே இவனுங்களை கூப்பிட்டு சுற்றுறது.
நம்ம வீட்டு
ஆ
அப்பா
ஏன் இவனை கூப்பிட்டு வந்தான்னு ஆயிடுச்சு. அப்பா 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 நூறு டைம் சொல்லுவான். ஏண்டா ஆ எத்தனை டைம்டா சொன்னேன்?
என்ன வேணும்?
ஆமாம் சொல்லிகிட்டே இருப்பான். ஓ இந்த பக்கம் ஒரே சேராக இருக்குது, வாங்க நம்ம இந்த பக்கம் போயிடலாம். ஸோ வேணுங்கிற பட்டாசு வாங்கியாச்சு. வீட்டுக்கு போய் நெக்ஸ்ட் என்ன ரேட் என்னங்கிறத சொல்கிறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வாங்கின பட்டாசு. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பட்டாசு கடையிலுமே கிடைக்கல. நானும் நிறையா கடையில் தேடி பார்த்துட்டேன். பட் ஆனால் இது வந்து மார்க்கெட்டில் இருக்க பட்டாசு கடையில் மட்டும்தான் இது கிடைக்குதுன்னு வைங்களேன். அப்புறம் யூஸ்வலாக இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இது வந்து செவன்ட்டி ருபீஸ் தான், எழுபது ரூபா. இந்த குழந்தைங்க தூக்கி போட்டு வெடிப்பாங்கல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பாக்ஸஸ் இருக்கும், இரநூத்தி இருபது ரூபா. கடையில் வந்து அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பீஸ் மட்டும்தான் இருக்கும்.
அப்புறம் நாய்க்குட்டி நாய்க்குட்டி ஆ நாய்க்குட்டி
நாய்க்குட்டி தான். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பீஸ் தான் இருக்கும். பட் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருடா, இதில் ஒரு பாக்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பீஸ் இருக்கும்.
ஐம்பது.
ஸோ அதனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது, முப்பத்தஞ்சு பீஸ் இருக்குது, ரேட்டு கம்மி. இது பத்து ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க.
இது
இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. இது எழுபது ரூபா. இது வந்து பதினஞ்சு பதினஞ்சு ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க.
இது பதினஞ்சு ரூபா.
இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா ரேட் கொடுக்குதுன்னு வைங்களேன் நம்ம மொத்தமாக வாங்கினோம்னா.
விச்சிலி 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 அப்பா
இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வெடிக்கணும் அப்படின்னா, தேவேஸ் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறா தேவு. இது வந்து இப்படி மேட்ச் பாக்ஸ் மாதிரி இருக்கும். இதை வந்து உரசி போட்டோம்னா பிஜிலி பட்டாசு மாதிரி வெடிக்கும். பட் ஆனால் இது வந்து அப்படி இல்லை. இது வந்து எல்லா குழந்தைங்களும் வெடிக்கலாம். இது வந்து காட்டுறேன் பாருங்க, வெடிச்சு காட்டுறேன் பாருங்க. தேவி இதை ஒன்று எடுத்து போடுறா கீழே. ஆ ஒன்று எடுத்து கீழே போடுமா. ஆ இது ஸோ இதை வந்து ஒன்று கா காட்டு. நாட்டு வெடிகுண்டு மாதிரி இப்படி இருக்கும். இதே மாதிரி தான் அது இருக்கும். இதை ஒன்று இதை கீழே போடுறோம், அப்படியே கீழே போடு. ஆ பார்த்தீங்களா எப்படி சவுண்டு கேட்குதுன்னு? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வெடிச்சிரும். சேம் இதே மாதிரி தான் இது இருக்கும். தேவி இதில் ஒரு பட்டாசு ஓப்பன் பண்ணி காட்டு.
இல்லையா?
ம் ஆ இந்த பட்டாசு ஓப்பன் பண்ணி காட்டு ஒன்று இப்போ கையில்
இப்போ நான் வெடிச்சு காமிக்கிறேன். அங்க நல்லா பட்டாசுப்பா.
ஓப்பன் பண்ணி கையில் எடுத்து காட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். நாற்பது பீஸ் இருக்கும் ஒரு இதில் காட்டுறான். சேம் அதே மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா உரசி போடணும். இந்த பக்கம் மருந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த பக்கம் இதை வந்து உரசி உரசிடான்
இந்த மருந்து
மருந்து. சரி வேற எடு வேற எடு வேற எடு. ஒன்று ஒன்று இப்படி தான் இருக்கும் இதில்.
மஞ்சள் கலர்ல எல்லோ கலர்ல இருக்கிறது தான் வெடிக்கும்.
ஸோ ஒரு ஒரு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சரியாக வெடிக்காத பீசஸும் வந்துடும்.
எல்லோ கலர்ல இருக்கும்.
இங்கே காட்டு.
ஐயர் தர்ஷி
இவனை பாருங்கள் எப்படி கீழே கொட்டி போட்டு இப்படி விளாண்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லா பாக்ஸையும் எடுத்துட்டான். ஸோ இவனுக்கு மொத்தமாக வாங்கி கொடுக்குறது. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கி கொடுத்தேன். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி தான் வாங்கி ஒரே நாளில் எல்லாத்தையும் வெடிச்சிட்டானுங்க. இன்றைக்கும் பாருங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து போட்டு உட்காந்துருக்கான். ஸோ இது வந்து இந்த பட்டாசு அப்படி வீசிட்டு வீசுறா வீசுறா அப்படி வீசுனீங்க அப்படின்னா எப்படி வெடிக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டாசு. எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போதைக்கு தீபாவளி அன்னைக்கு மறுபடியும் வாங்க வேண்டியது வந்துடும் நினைக்கிறேன். ஏன்னா ஒரே நாளில் எல்லாத்தையும் வெடிச்சிருவானுங்க அவனுங்க. ஆல்ரெடி ஒரு டைம் வாங்கி கொடுத்து இது மாதிரி தான் பண்ணியிருக்கானுங்க. இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒன்றுக்கு மேலே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு என்னென்ன பட்டாசு வாங்கி கொடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ண முடியாது, லிஸ்ட்டு பெருசாக போயிடும். என்ன பட்ஜெட்டுக்கு எவ்வளோ வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் உள்ள பார்க்கலாம். Tata, bye bye.
பாய்.
இந்த விளாக் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கை போட்டு போங்க.